புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்து இந்தியா முழுவதும் உள்ள கவர நாயுடு இனத்திற்காக, பலஜி நாயுடு இனத்திற்காக இணையதளம் மூலமாக தனது திருமண சேவையை குறைந்த கட்டணத்தில் செய்து வருகின்றோம். ஆண்களுக்கு ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. நாயுடு இன பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். நாயுடு இன பெண்கள் உங்களது ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டாவை 944 32 56 185 என்ற எங்களது வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பி உங்களது மணமகனை எவ்விதமான கட்டணமின்றி தேர்வு செய்து கொள்ளலாம். இது 100% கவரநாடு இனம் சார்ந்த குடும்பம் நடத்தக்கூடிய ஒரு சேவை. ஆகவே நமது இனம் பெருமக்கள் இதில் இணைந்து உங்களது மணமகன் மணமகளை 100% கேரண்டியுடன், நம்பிக்கையுடன், இனப்பற்றுடன் தேர்வு செய்து கொள்ளலாம்.